இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு பொன்னேரியில் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நீதிமன்ற வளாகத்தில் இந்திய அரசியலமைப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றி சமர்ப்பித்த நாள். இதனை ஆண்டுதோறும் இந்திய அரசியலமைப்பு தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு பொன்னேரி நீதிமன்ற வளாகத்தில் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பெரவள்ளூர் சே ராஜா தலைமையில் கொண்டாடப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தில் இடப்பட்டிருந்த விழா பந்தலில் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப்படம் அமைக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக பொன்னேரியில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொன்னேரி வழக்கறிஞர் சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது.